60, 80. அதே மாதிரி ஆறு படை, அது முதல் படையிலேருந்து கடைசி படைக்கு அப்படியே இருக்கும். பொதுமக்கள் போகிறதுக்கு மூணு ஆர்ச் வழி இருக்கு. அது அந்த அன்னைக்கு மாநாட்டு அன்னைக்கு முதல்ல ரெண்டு
ரைட்டாக மொபைல் கொஞ்சம் பின்னாடி.
2000 நான் போட்டிருக்கேன். அது வந்து தேவைப்பட்டா நம்ம பேரிகேட் போட்டுக்கலாம். நம்ம அதாவது கேட்டகரி வாட்டர் டேங்க்.
இந்த செருப்பெல்லாம் கொஞ்சம் அங்க விட்டுருக்காங்க. அந்த செருப்பெல்லாம் கொஞ்சம் இந்த பூஜை நடைபெற இதுக்கு தம்பி மைக்கு கொஞ்சம் பார்ப்பா. இந்த கொஞ்சம் சேர் வந்து இப்படி பார்த்தா மாதிரி போடணும். ஆனா இந்த பத்திரிகையாளர் நண்பர் இந்த இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் எங்க நேற்றுக்கு நம்ம இந்த இதுக்கு பின்னாடி முதுகு காமிச்சு உட்கார்ந்து மேற்கு பார்த்து உட்கார்ந்தா கொஞ்சம் வெயில் அடிக்காம இருக்கும். மேற்கு பார்த்து உட்கார அந்த பக்கம் சேர் அதிகமா போட்டுடுங்க.
सर्वलोकानां इदये भवरोगिताम् इदये सर्वविद्यानां श्रीदक्षिणामूर्तये नमो नमः। दीपलक्ष्मी अम्बिकाये नमो नमः। महादेवीय विद्महे विष्णुपत्नीय धीमहे तन्नो लक्ष्मी प्रचोदयात्। सर्वमङ्गलमाङ्गल्ये सर्वे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते। मङ्गलकर श्री स्वस्ति श्री श्री विश्वासनाम संवत्सरे शुभयोग शुभकर्ण एवं गुण सकल विशेषेण वसिष्ठायाम् अस्यां वर्तमानायां देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य श्री महागणपति स्वामिनः परिपूर्ण कृपाकटाक्षत्यर्थं श्री இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஓம் கஜான ஓம் அகஜானன பத்மார்க கஜானன மகர்ஷம் அநேக தந்தம் ஆதிபூர்த்தியாய தேவாய கந்தமோதக தாரணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். சிவதனயோ வருஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் மூஷிதம் மோதகேனாம் அருணகுசலமாசாம் விசாலலம்போதரந்தம் மம கிரிநிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. அநேக கோடி பிரார்த்தனான் சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. ரக்ஷாந்தாரயாமி.
ஸ்ரீ மகாகணாதிபதயே பாவா ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞசம்பாவோ சுர சுர கணபதி சுந்தரனேசோ ரிஷி ரிஷி கணபதி யசம்பாவம் நவஹவ கணபதி தனரீஷம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஆதிபூஜ தேவாய கந்தமுதகநாதனே வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். அநேகோடி பிரார்த்தனான சுப்புரம் சமர்ப்பயாமி. சூரியः கிருஷ்ணாய பரமம் பதம் பூமி பூம்னா தந்தரிக்ஷம் தரித்வா மேதினி தேவி வசுந்தராभ्यां தேவி மாலினி பிரம்மபுத்திராய நமோ நமः. ஓம் சிவாய நமः. ஓம் சந்தாய நமः. ஓம் ரவே நமः. ஓம் ருத்ராய நமः. ஓம் சுராய நமः. ஓம் ஸ்ரீயே நமः. ஓம் சுராய நமः. சம்பவத்ராய நமः. மந்திராய நமः. மந்திராய நமः. ஓம் வேதாய நமः. ஓம் ரூபாய நமः. மந்திரபுத்திராய த்ரே நமः. ஓம் சக்திபுத்திராய நமः. ஓம் சக்தே நமः. ஓம் ஸ்ரீ மகா சுவாமி பரபிரம்மணே நமோ நமः. ஆனந்த கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்னசாலினே நமோ வைஷ்ணவ. எங்கள் முத்தையா முருகா முத்தையா சரணோ சரணோ ஸ்ரீ முத்தையா சரவண பவனே ஸ்ரீ முத்தையா சரவண பவனே ஸ்ரீ முத்தையா சரவண பவனே ஸ்ரீ முத்தையா. முத்து குமார நடியம்மா செல்வ முத்து குமார நடியம்மா முத்து குமார நடியம்மா.
முருகனுக்கு, சாமிநாத முருகனுக்கு, கந்தசாமி முருகனுக்கு, தணிகைவேல் முருகனுக்கு, தண்ணீர் முருகன் முருகனுக்கு, வைரவேல் முருகனுக்கு, விசாக முருகனுக்கு, அழகனுக்கு, அமுதனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, குமரகுருநாதனுக்கு, குருநாத சுவாமிக்கு, குருநாத சுவாமிக்கு, குமரகுருநாதனுக்கு வெற்றியே.
நுழைவாயில், அதுக்கு அடுத்து ஒரு நுழைவாயில். இதை தவிர்த்து நமக்கு வேறு வகையில நுழைவாயில்கள் பத்தி யோசனை செய்துட்டு இருக்காங்க. இப்போ இது பிரதானமான நுழைவாயில் மூன்று இருக்கு நமக்கு இங்க. நாம நாலாவது ஒரு நாம பார்க்கின்ற இந்த இடம் வந்து ஆறுபடை கண்காட்சி. முருகனுடைய ஆறு தலங்கள், திருப்பரங்குன்றம் தொடங்கி நம்முடைய ஆறு